இந்த மோட்டார் சைக்கிள் குரூப்பு, அந்த அக்காவும் அண்ணனும் ஏதோ காமெடியா ஏதோ வீடியோ போட்டுக்கிட்டு இருந்தாவ. நல்லா தான் போட்டுக்கிட்டு இருந்தாவ. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நல்லா தான் போட்டுக்கிட்டு இருந்தாவ. ஏதோ ஒண்ணு அப்பப்போ ஏதோ கோல்மாலும் பண்ணுவாவ. ஆனா இப்ப திடீர்னு என்ன ஆயிட்டுன்னா, அக்கா வந்து கொஞ்சம் ஆபாசமா போட்டோ போட ஆரம்பிச்சிட்டாவ. இப்ப ஒரு மாசமா நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். பேஸ்புக்ல இருந்து எல்லாத்தையும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆபாசமா போட்டோ போட ஆரம்பிச்சிட்டாவ. அதுக்கு என்ன பிரச்சனையோ யாது பிரச்சனையோ எனக்கு இன்னும் தெரியல. ஆனா அக்கா, இப்ப மோட்டார் சைக்கிள் அக்கா, போட்டோவை பார்த்து போடு. ஆமா, எனக்கு இது சரியா படல. இது எங்க போய் முடிய போதோ எனக்கு தெரியல. ஆனா நீ போட்டோ போடுறது ஆபாசமா இருக்கு, ஆபாசமா இருக்கு. இத வந்து உன்ன ஃபாலோ பண்றவிய கேள்வி கேட்டா நீ அதுல நாயின்னு வேற திட்டுத, நாயின்னு வேற திட்டுத. இதே ஆள்வட்ட நீ நாயின்னு திட்டுத பாரு, இதே ஆள்வட்ட தான் நீ ஆதரவு கேட்ட. என்னோட ஐடிக்கு ஃபாலோ பண்ணுங்க, எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்கன்னு நீ தான் கேட்ட. உன்னோட தப்ப சுட்டி காட்டினா இப்போ அது எப்படிலாம் நாய் ஆயிட்டாவ, உனக்கு நாய் ஆயிட்டாவ. இது என்ன, எது என்ன நினைச்சுக்கிட்டு நீங்க பண்ணுவீங்கன்னு தெரியல. ஆனா ஒண்ணு, நான் இப்படித்தான் பண்ணுவேன்னுட்டு பண்ணுங்க, ஓப்பனா சொல்லுங்க. ஏன்னா மக்கள்கிட்ட தானே சொல்லுதீங்க, உங்களை ஃபாலோ பண்ண ஆள்கிட்ட தானே சொல்ல போறீங்க. பண்ணுவேன்னா பண்ணுவேனுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. அதை விட்டுட்டு ஏங்கா? ஏன் இப்ப கோடி கோடியா சம்பாத்தியம் பண்ணி வீடு, காரு, பங்களா, மோட்டார் சைக்கிள் அது இதுன்னு வாங்கிட்டீங்க. இனி மக்கள் உங்களுக்கு தேவையில்ல அப்படின்னு நினைச்சிட்டீங்க போல, அப்படித்தானக்கா? ஆனா ஆபாசத்தை கொஞ்சம் குறைச்சிக்கிடுங்கக்கா. போட்டோ போடுறது சைஸ் சரியா தெரியல எனக்கு, சரியா படல. ஆமா, நல்லா தான் மக்களை சிரிக்க வைக்க மாதிரி போட்டுக்கிட்டு இருந்திய. ஆனா இப்போ கொஞ்ச நாளா சரியில்லை. ஆமா.